முந்தைய பிறப்புகளை கொஞ்சம் புண்ணியம் செய்து வைத்திருந்தா இப்போ சொல்லும்போது அது வாய்க்கும். இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த ஞான செய்திகளை அறிவு வாங்கி கொள்ளாமல் அது என்ன செய்யும்? இவற்றையெல்லாம் புறக்கணித்து விட்டு அது தன் போக்கில் போய்க்கொண்டே இருக்கும். இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று. எனவே திருக்குறள் சொர்க்கம் சொல்லப்பட்டு இருக்கிறது, திருக்குறளில் நரகம் சொல்லப்பட்டிருக்கிறது, திருக்குறளில் பிறவாதிருக்கிற நிலை சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் திருக்குறளில் பார்க்கலாம். தேவாரம் படித்து தேவாரத்துக்குள்ளே போய் பார்க்க வேண்டியதில்லை. திருக்குறள் என்பது உலக நீதியை சொல்லுகிற ஒரு அருமையான நூல். அந்த நூலிலேயே பிறப்பதற்கான காரணம் என்ன என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிறப்புக்கு வாராது இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதும் திருவள்ளுவ பெருந்தகையே நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். எனவே முப்பத்தி ஆறாவது தலைப்பில் மெய் உணர்தல் என்று ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். பத்து குறட்பா இருக்கிறது. அந்த குறட்பாவை முழுமையாக படித்து பாருங்க. வாழ்க்கையில் பொருளை நோக்கி ஓடியவர்கள் ஒரு அவங்கவுங்க வேகத்தில் போய் எல்லாம் கடந்து நின்று ஒரு ஐம்பது அல்லது அறுபதுக்கு பின் வந்திருக்கிறவங்க இன்னும் பொருளை நோக்கி போகாமல் வாழ்க்கையை நோக்கி போவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த முப்பத்தி ஆறாவது அதிகாரத்தை ஒரு முறை படித்து பாருங்க. எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினச்சா பரிமேல் அழகரும் போன்ற பெருமக்கள் உரை கொடுத்துருக்கிறாங்க. திருக்குறளுக்கு நிரம்ப ஆசிரிய பெருமக்கள் உரை கொடுத்திருக்கிறார்கள். முன்னையாவது ரொம்ப சிரமப்படணும். இப்போல்லாம் கைபேசிலேயே கூகுளில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு மெய் உணர் பத்து அது குறட்பாவுக்குமான எளிமையான பொருளை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். அப்போவாது சிந்திங்க, நேற்று வரைக்கும் தொழிலை நோக்கி ஓடிட்டோம், இனிமேலாவது இறைவனை நோக்கி நாம் செல்வோம் என்ற நினைப்பு வருமானால் இந்த பிறவி பயனுடைய பிறவியாக அமையும். இல்லை என்றால் இந்த பிறவி எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பயனை பெறாமல் மாறான ஒன்றை நோக்கி போகிற பயணமாக அது அமைந்துவிடும் என்பதை நம்முடைய திருமுறைகள் தெளிவுபடுத்தி இருக்கின்றன. எனவே மனித பிறப்பு நமக்கு வேண்டும். எதற்காக? இறைவனை நினைப்பதற்கும் வணங்குவதற்கும் வாழ்த்துவதற்கும் தான். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே என்கிறார் திருநாவுக்கரசு பெருமான். எனவே நமக்கு இந்த வாழ்க்கை அவன் கொடுத்தது, அவனுக்கான பணி செய்வதுதான் பிறப்பு இறப்பு என்கிற சுழற்சியிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு என்பதை சமய அறிஞர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில்தான் நம்முடைய தந்தையாருக்கு பதினாறாம் நாள் வழிபாடு என்பது இன்று நிகழ்கிறது. அது ஏன் பதினாறு அன்று செய்ய வேண்டும்? இது ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் நான் சொன்ன பிரகாரம் முதல்ல ஒரு உடம்பு, பிறகு ரெண்டாவதாக ஒரு உடம்பு, அப்படி ஒவ்வொரு உடம்பாக கூட்டிக் கொண்டே வந்த பிறகு சூக்கும தேகம் வரைக்கும் பார்த்தோம். சூக்கும தேகத்துக்கு பிறகு தூல உடம்பு என்று பெயர். அந்த தூல உடம்புல என்னென்ன தத்துவங்கள் கூட்டப்பெறுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து தத்துவங்கள் கூட்டப்படுகிறது. அந்த பத் பதினைந்தும் கூட்டப்படும் போது அதுக்கு பிறப்பு என்று பெயர். அதை நீக்குனாங்கன்னா இறப்புன்னு பேர். நம்ம உடம்புல இருக்கிற மெய், வாய், கண், மூக்கு, செவி என்பது அஞ்சு. கை, காலு, கருவாய், எருவாய் என்று சொல்லக்கூடிய உறுப்புகள் அஞ்சு. ஐந்து பூதத்தோடு தொடர்புடைய ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, இந்த அஞ்சின் தொடர்பு. இந்த பதினைந்து தத்துவங்கள் நம்மை விட்டு நீங்குமானால் அதற்கு இறப்பு என்று பெயர். இந்த பைந்து பதினைந்தும் நம்மோடு கூடுமானால் அதுக்கு பேர் பிறப்பு என்று பெயர். இதுதான் அடிப்படையான ஒன்று. இதெல்லாம் கொஞ்சம் சைவ சித்தாந்தத்தில் தத்துவ நோக்கில் குறித்திருக்கிறார்கள். அதை கொஞ்சம் தெரிந்து கொண்டவங்களுக்கு நான் சொல்வது எளிதாக தெரியும். இல்லைன்னா ஒரு பிரமிப்பாகவும் மயக்கமாகவும் திகைப்பாகவும் தான் தோன்றும். இது அச்சுறுத்துவதற்காக சொல்லப்படலைங்க, உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிறது. நம்முடைய கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊதர சங்க ஊதி வைப்போம், வெடிகிற அன்னைக்கு வெடியிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில செய்திகளை உங்கள் காதில் போடுகிறோம். அது இன்றைக்கி நாங்கள் சொல்வது உங்களுக்கு வியப்பாகவோ அல்லது திகைப்பாகவோ தோணலாம். என்றாவது ஒரு நாள், ஏன்னா எல்லாரும் எல்லார் வீட்டிலையும் மரணத்தை சந்திக்கத்தான் போகிறோம். நமக்கு நாம் நேசித்தவர்கள் நம்மை விட்டு போகிற காலமும், நம்மை நாம் நேசத்துக்குரியவர்களை விட்டு செல்வதும் எல்லோருடைய இல்லத்திலும் நிகழக்கூடிய ஒன்று. யாருக்கும் என் வீட்டுக்கு வராது, இது எனக்கு வராது என்று சொல்வதற்கு ஒருத்தருக்கும் வாய்ப்பில்லை. எனவே வாழ்கிற காலம் இருக்கிறது, விட்டு செல்கிற காலம் ஒன்று இருக்கிறது. அப்படி விட்டு செல்கிற காலம் வாய்க்கும் பொழுது வந்த வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், எதற்காக வந்திருக்கிறோம், எதற்காக இந்த பிறப்பு அமைந்தது, இந்த ஆராய்ச்சியை ஒரு விலங்கோ ஒரு பறவையோ ஒரு தாவரமோ, ஏன் எனக்கு இந்த மனி இந்த தாவர உடம்பு கிடைத்தது, எனக்கு ஏன் விலங்கு உடம்பு கிடைத்தது என்று எந்த உயிரினும் ஆராய்ச்சி பண்ணாது. அதுக்கான அறிவில்லை. ஆனால் மனித சட்டை எடுத்த நமக்கு மட்டும்தான் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு ஏன் பிறப்பு வந்தது, எதனால் வந்தது, இந்த பிறப்புக்கு காரணம் என்ன, இதிலே இருந்து வெளியே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஆராய்ச்சி எல்லாம் மனித சட்டை எடுத்த நமக்குத்தான் அரிதிலும் அரிதான வாய்ப்பு. அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னார்கள். எனவே நமக்கு அப்படி கிடைத்தற்கரிய பேராகிய இந்த மனித சட்டை கிடைத்ததனுடைய நோக்கம் இறை வழிபாட்டின் வழியாகத்தான் பிறப்பை அறுக்க இயலும். மறந்து விடாதீர்கள்.
இறப்பை யாரும் தவிர்க்க இயலாது, நிச்சயமாக எல்லாரும் சந்தித்தாக வேண்டும். ஆனால் பிறப்பு என்ற ஒன்றுக்கு வாராமல் இருப்பதற்கு இன்னைக்கு வழி செய்யலாம். நீங்கள் இன்னொரு பிறப்புக்கு வாராமல் இருக்க வேண்டும் என்றால் இன்னைக்கு அந்த வாய்ப்பு உங்கள் கையில் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இறக்காமல் இருப்பதற்கு வழி இருக்குதான்னு கேட்டால் நீங்கள் தங்க பஸ்பம் சாப்பிட்டா கூட செத்துத்தான் ஆகணும், ஒன்றும் சந்தேகமே இல்லை. நீங்கள் நீங்கள் எவ்வளோ பெரிய பெரும் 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 நிலையில் பார்க்கும். அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியாக இருக்கலாம், அடுத்து பிரதமராக இருக்கலாம், முதல்வராக இருக்கலாம், நீங்கள் அமைச்சர், எல்லா அமைச்சரும் எத்தனை அமைச்சர்கள் இன்னைக்கு வரைக்கும் வந்தார்கள், இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், போனார்கள். அரசியல் களத்தில் இருக்கிற அவங்கனாலேயே தன் உயிரை பாதுகாத்துக்க முடியல. சரி, மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறார்களே, அவங்கெல்லாம் தன் உயிரை பாதுகாத்து கொண்டார்களா? இல்லை. அப்போ காசை கொண்டு உயிரை பாதுகாக்க முடியாது, அரசியல் அதிகாரத்தை கொண்டு உயிரை பாதுகாக்க முடியாது. பின்ன எதை கொண்டு தான் பாதுகாக்க முடியும்? எதை கொண்டும் பாதுகாக்க இயலாது. ஏன்? வந்தால் போயாகணும், அவ்வளோதான். எல்லாரும் போகிறக்குள்ள நல்லதை பிறருக்கு செய்துட்டு போனீங்கன்னா வாழ்க்கையில் நான் நினச்சி பார்ப்பாங்க. நாம் பாட்டுக்கு வாழ்ந்தேன், நான் உண்டு, என் வாழ்க்கை உண்டு, யார் எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்பி பார்க்கும்போது ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ஆனால் வாழ்கிற காலத்தில் பிறருக்கு பயன்படுகிற வண்ணமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்த பயனை பெற்றவர்கள் ஒவ்வொரு நொடியிலும் உங்களை நினைந்து பார்ப்பார்கள். அவர் எனக்கு இந்த உதவியை செய்திருக்கிறார், அவரால் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது என்று இந்த பிறவி ஒரு பயனுடைய பிறவியாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பணிவோடு தெரிவித்து கொண்டு, பதினைந்து தத்துவங்கள் பிரிதலும் பதினைந்து தத்துவங்கள் கூடுதலுமே பிறப்பு இறப்பு என்று பெயர். அதைத்தான் மணிவாசக பெருமான் பிறப்பு இறப்பு என்று இவை இரண்டின் மயக்கம் அறுத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று மணிவாசக பெருமான் அறி அறிவுறுத்தி இருக்கிறார். சாதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி கொண்டிருக்கிற என்னை அதிலேயிருந்து மீட்டு கொடுத்து விட்டான் என்று மணிவாசக பெருமான் அருள் செய்திருப்பதை இந்த இடத்துல நினைவுபடுத்தி பார்த்து கொள்ளலாம். எனவே ஒரு உயிர் மனித சட்டைக்குள் வருகிற பொழுதே இறப்பும் உறுதி செய்யப்படுகிறது. அந்த இறப்புக்குள் நோக்கி போகிற பயணத்தில் வாழ்கிற காலத்தில் இறைவனுக்கு செய்கிற பணிகளும் பிறருக்கு செய்கிற உதவிகளும் தான் புண்ணியம் என்ற கணக்கில் நாளை அடுத்த பிறப்புக்கு வரும்போது கூட வரும். நான் எனக்கானதை மட்டுமே நான் வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கை அடுத்த பிறப்புக்குட்படுகிற பொழுது இந்த வாழ்க்கை இடர்பாட்டுக்குரிய வாழ்க்கையாக அமையுமே அன்றி இன்பத்துக்குரிய வாழ்க்கையாக அமையாது என்பதை நம்முடைய நூல்கள் அறிவுறுத்துகின்றன. அந்த வகையில் புரியட்ட காய வழிபாட்டில் நம்முடைய தந்தையார் இப்பொழுது அந்த சூக்கும தேகம் என்கிற தேகத்தில் இருப்பதனால அவருக்கு இப்பொழுது வழிபாடு நிகழ இருக்கிறது. அன்பர்களே, இந்த நிகழ்வை சிந்திக்கின்ற பொழுது ஒரு கூடுதலான ஒரு செய்தியை சொல்லி நாங்கள் உரையை நிறைவு செய்து வழிபாட்டுக்குள்ளே செல்கின்றோம். இந்த இறப்பு பிறப்பு என்பது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எல்லாருக்குமாக அமைகின்ற அந்த வாழ்க்கையில் எல்லோருக்கும் அமைகிறது. இந்த இந்த வழிபாடுகளை செய்வதற்கென்று நம்முடைய பெரியவர்கள் வரையறைப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் ஒரு எண்பதாவது அகவை உங்கள் வாழ்க்கையில் கொண்டாட வேண்டும் என்றால் எந்த அடிப்படையில் கொண்டாடுவது என்றால், நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீர்களோ அந்த நட்சத்திரத்தில் அந்த மாதத்தில் அந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அறுபது, எழுபது, எண்பது, ஒரு நூறாண்டு காலம் வாழ்கிறீர்கள் என்று சொன்னால் நூறாண்டு கால வழிபாட்டை செய்யும்போது அந்த தமிழ் மாதத்தில் அந்த நட்சத்திரத்தில் தான் வழிபாடு. சரி, இறப்பு என்று வருகிற பொழுது எப்பொழுது வழிபாடு என்று கேட்டால் திதியின் அடிப்படையில் தான் வழிபாடு. எனவே நமக்கு ரெண்டு இருக்கிறது, நட்சத்திரம் ஒன்று இருக்கிறது, திதி ஒன்று இருக்கிறது. இறப்புக்கு அடிப்படையாக செய்யப்படுகிற வழிபாடு திதியின் அடிப்படையில் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால தான் நமக்கு இறந்தவர்கள் இறந்த பிறகு நாம் அன்னைக்கு தேதி காலண்டரில் இருக்கக்கூடிய அந்த அந்த அன்றைய நாளை எடுத்து சில பேர் டைரியில் ஒட்டி வைப்பாங்க. ஏன்னா அதில் திதி போட்டிருக்கும், வளர்பிறையா தேய்பிறையா என்ற குறிப்பு இருக்கும். அப்போ அந்த தமிழ் மாதத்தில் அந்த திதியில்தான் வழிபாடே அன்றி இந்த திதிக்கு செய்கிற வழிபாட்டை நட்சத்திரத்தோடு சேர்த்துகிற பொழுது சில இடர்பாடு இருக்கிறது. இன்றைக்கி நம்முடைய கொங்கு நாட்டில் பெரும்பாலான இடங்களில் நடைபெறுகிற சிக்கல்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் இறந்த பிறகு அந்த திதியும் எடுத்துக்கொள்கிறார்கள், அடுத்து கூடவே நட்சத்திரத்தையும் எடுத்துக்குவாங்க. நட்சத்திரத்தை எடுத்தோன்னு என்ன பண்ணுவாங்க, இந்த நட்சத்திரத்தை இறந்து போயிட்டாரு, ஆறு மாதத்துக்கு அடப்பு இருக்குது, ஒரு வருஷத்துக்கு அடப்பு இருக்குது, அதிகபட்சம் ஆறு மாதம் அடப்பு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்குது. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, பஞ்சாங்கத்தில் போட்டிருக்குது. நாங்கள் உண்மையிலேயே பஞ்சாங்கத்தில் அடப்புன்னு ஒன்று போட்டிருக்குது. ஆம், சரி, இந்த அடைப்பு யாருக்கெல்லாம் பொருந்தும் என்று பஞ்சாங்கம் போட்டிருக்கிறது? யாராவது பஞ்சாங்கம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து வீட்டில் போய் எடுத்து பாருங்கள். இறந்த பிறகு இன்னென்ன நட்சத்திரங்களில் இறந்தால் பாஞ்சு நாள் அடைப்பு, முப்பது நாள் அடைப்பு, ஆறு மாத அடைப்புன்னு போட்டிருக்கிறது. ஆம், போட்டிருக்கிறது, நானும் ஒத்துக்கிறேன், சந்தேகம் இல்லை. சரி, அந்த அடைப்பு என்பது யாருக்கு பொருந்தாது என்று போட்டிருக்கிறதா? நீங்களே போய் பாருங்கள். நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இந்த திருமண பொருத்தம் திருமண பொருத்தம்னு ஒரு பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க. அந்த பொருத்தத்துக்கு பத்து வகையான பொருத்தம் இருக்க வேண்டும் என்று போட்டிருப்பாங்க. அதில் அஞ்சு, ஆறு, ஏழு, அதிகபட்சம் ஏழு இருந்தால் மிக மிக உத்தமம், பத்து இருந்தால் மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்லுவோம். குறைஞ்சபட்சம் அஞ்சாவது இருக்கணும்னு நினைப்பாங்க. அதில் இன்னும் முக்கியமாக சிலது தட்டிடக்கூடாது, ரச்சு தட்டிடக்கூடாது. மற்றதெல்லாம் முன்ன முன்ன தட்டுனா பரவாயில்ல, ஏன் இவர் அவர் தட்டிக்குவாங்க, அவங்க அவங்களும் தட்டிக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரச்சு தட்டிடக்கூடாது அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அது இருந்தால் அந்த கல்யாணத்தை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இத்தனையும் போட்ட அந்த குறிப்பில் கீழே ஒரு குறிப்பு கொடுத்துருப்பாங்க. மேலே சொல்லப்பட்டிருக்கிற பத்து வகையான பொருத்தங்கள் எதற்கு பொருந்தாது.